வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech plus four nought five tractor சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூமென்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, harvester ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo Tech plus four nought five டிராக்டர்னுடைய model of the year பார்த்தீங்கன்னா two thousand twenty two manufacturing வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அன்ரிஜிஸ்டர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு வண்டி, அன்ரிஜிஸ்டர் வண்டி. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீர் பாக்ஸ் கிரவுண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மணி நேரம் சேர் ஓடிடுச்சுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றும் அடிபடி கிடையாது, ஒரு ஐம்பது மணி நேரம் சேர் ஓடிடுச்சு. இரநூறு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மணி நேரம் சேர் ஓடி இருக்குது. மற்றபடி வண்டி எல்லாமே தெளிவாக தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்ரிஜிஸ்டர் வண்டிங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபோர் not five பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வந்துடும், டியூல் கிளச் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்ட் மிக தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. பம்பரு, ஊக்குப்பட்டு, டாப் எதுவுமே கிடையாது. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலை எடுக்கிறவங்க பேர்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்ற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. Power steering, oil brake, dual கிளச்சோட வந்துடும். வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்ரு, பேலர் பர்ஃபார்மன்ஸுக்கு அற்புதமாக இருக்குங்க இந்த வண்டி. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா பேலரு, த்ரெஷரு இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கலாங்க. நாற்பது ஹெச்பி நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியுடைய கீர் ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஃபார்வேர்டு, மூணு ரிவர்ஸ் கீர் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. அதே மாதிரி வண்டியினுடைய லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோகிராம் லிஃப்டிங் கெப்பாசிட்டி. வண்டி பார்த்தீங்கன்னா யுவோ ஃபைவ் செவன் ஃபைவ் அளவுக்கு ஆப்ஷன்ஸ் வருங்க. ஹெச்பி மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது ஹெச்பிங்க. அதே மாதிரி வண்டி எடுக்கிறவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வந்து பேசிங்கன்னா சின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. வண்டி தேவை இருக்கவங்க நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பார்த்துட்டு புக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே என்ன பண்ணிக்கலாம்னு பேசிக்கலாங்க. உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட்டு சின்ன அனுசரிப்பில் கொடுத்துருவாங்க. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.